தமிழ் சினிமாவில் பல்வேறு வில்லன் கேரக்டர்ஸ், கேரக்டர் ரோல் இந்த மாதிரி பல்வேறு கதாபாத்திரங்கள் பண்ணவர் தான் ஷாயாஜி ஷிண்டே. இவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. அண்ட் இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, எத்தனையோ மொழிகளில் எத்தனையோ படங்களில் நான் நடித்திருந்தாலும் கூட தமிழில் நான் பாரதியாராக நடித்த அந்த ஒரு பெருமை என் வாழ்நாள் முழுவதும் என்னுடையதாகவே இருக்கும். அதை நான் மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சீரியஸ்லி பாரதியாராக வந்து இவர் நடித்தது இன்னமும் பல பேருடைய மனசில், நைன்டிஸ் கிட்ஸ்க்கு நல்லாவே தெரியும், பல பேருடைய மனசில் பாரதியார் அப்படின்னு சொன்னாலே இவருடைய முகம்தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு பாரதியாராகவே இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ நிஜமாலுமே இவர் சொன்னது இவருக்கு பெருமையாக இருந்தாலும் ரசிகர்களுக்கு பல மடங்கு பெருமையாக இருக்குது இவர் இந்த க கதாபாத்திரத்தில் நடித்தது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, அண்ட் உங்களுக்கு இந்த படம் இந்த கேரக்டர் எந்த அளவுக்கு பிடிக்கும், எந்த அளவுக்கு உங்களை பாதிச்சிருது அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.